Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான முட்டை குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் 3 வெங்காயம், 3 பச்சை மிளகா ரெண்டும் ஒன்றா சேர்த்து சாப்பரில் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொடியாக இருக்கணும். இது வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அது கூட மீடியம் சைஸில் ஒரு கேரட்டு துருவி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் அப்படி கலந்து விட்டால் போதும். இது கலந்துட்டு இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்துட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே மாவு இங்கே கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவு நம்ம எப்போவும் நார்மலாக தோசை சுடுறதுக்கு எந்த அளவுக்கு கரைப்போமோ அதை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ஆப்பச்சோடா சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இந்த அளவு மாவுக்கு வந்து நீங்கள் 3 முட்டை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். முட்டை அதிகமானாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவோட முட்டை மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ வந்து குழி பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் குழி பணியாரம் சட்டி வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றினா போதும். ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா மேலெல்லாம் பொங்கி வந்துடும். இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் நல்லா வேகட்டும். 5 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. லைட்டாக இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. முட்டை சேர்த்துருக்கிறதுனால ஒட்டெல்லாம் ஒட்டாது, நல்லா ஈஸியாக வரும் திருப்புறத்துக்கு. திருப்பிட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எப்பவும் இட்லி தோசை அப்படின்னு இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக முட்டை போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.